தமிழகத்தில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மழை தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. அதே போல கிழக்கு மற்றும் மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு சந்திக்கும் பகுதி என்பது நிலவி வரக்கூடிய காரணத்தினால் இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கும் பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமான வெப்பநிலைக்கான மாறுதல் என்பது பதினேழிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரையிலும் இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் அதிகபட்சமான வெப்பநிலை பெரிய அளவிற்கான மாற்றங்கள் எதுவும் இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இன்று லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் அதிகபட்சமான வெப்பநிலை முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரையிலும் இருக்கக்கூடும் என்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.